அனைவருக்கும் வணக்கம். தினகரன் நாளிதழில் நாள்தோறும் வெளியாயிட்டிருக்க Aarvam IAS அகாடமியின் TNPSC Group 2 மாதிரி வினாவிடையை தான் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கு வரலாறு தொடர்பான கேள்விகளை பார்க்க போகிறோம். 30 கேள்விகள் இருக்குது. இந்த கேள்விகளை நமக்காக தொகுத்து வழங்கியிருக்காங்க Aarvam IAS அகாடமியின் ஐயா மோ சிபிகுமரன் அவர்கள். வரலாறு 71வது கேள்வி. புத்தரின் சொச்சு மிச்சங்கள் பாதுகாக்கப்படுவது எங்கேன்றாங்க. இதற்கான விடை ஆப்ஷன் சி ஸ்தூபி. 72. ரிக்வேதம் 10 மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. கீழ்கண்ட எந்த மண்டலங்கள் பழமையானவை? விடை ஆப்ஷன் டி 2 முதல் 7. 73. அலெக்சாண்டரின் சமகாலத்தவர் கீழ்கண்டவர்களுள் யார்? சந்திரகுப்த மௌரியர். So answer option C. 74. பாணினியின் அஸ்தியாத்தியம், பதஞ்சலியின் மகாபாஷ்யம் மற்றும் ஜெயாதித்யாவின் காசிக விருத்தி ஆகியவை எதனோடு தொடர்புடையவை? விடை சி இலக்கண கொள்கைகள். 75. முந்தைய வேத காலத்தினை பற்றி தகவல்களை பெற உதவும் ஆதாரமாக விளங்குவது? இதற்கான விடை ஆப்ஷன் பி 2 மட்டும். 2 வந்துட்டு ரிக்வேதம். 76. கீழ்கண்ட இடங்களுள் புத்தரின் முதல் சிற்ப உருவம் சம்பந்தமான ஆதாரம் எங்கு கிடைத்தது? விடை பி மதுரா. 77. தொடக்க கால பௌத்த இலக்கியங்களில் குறிப்பிடப்படும் ஜீவகன் என்பவர் யார்? விடை டி மருத்துவர். 78. பௌத்த சர்வாஸ்திவத்தின் பிரிவு கீழ்கண்ட எந்த பகுதியில் பலமாக இருந்தது? விடை பி மதுரா மற்றும் காஷ்மீர். 79. தொடக்க கால இந்திய நாணயங்கள் எந்த காலத்திற்கு முற்பட்டவை அல்ல? விடை ஆப்ஷன் பி கிமு 5வது நூற்றாண்டு. 80வது கேள்வி. கீழ்கண்ட யார் இந்தியாவில் அடிமை முறை இல்லை என்று கூறியவர்? விடை பி மெகஸ்தனிஸ். 81. சரியான இணைகளை தேர்வு செய்க. இதற்கு விடை வந்துட்டு டி அனைத்தும். அதாவது கொடுத்துருக்க எல்லாமே வந்துட்டு சரியான இணைன்னு தான் சொல்லியிருக்காங்க. என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா, விக்ரம ஆண்டு 58 BC, சாகா ஆண்டு 78 AD, Gupta ஆண்டு 319 AD, கலி ஆண்டு 3102 BC. 82. குப்தர்கள் காலத்தில் எழுதப்பட்ட சமஸ்கிருத நாடகங்களில் பெண்களும் சூத்திரர்களும் பேசிய மொழி என்ன? இதற்கு விடை ஆப்ஷன் பி பிராகிருதம். 83வது கேள்வி. அசோகரது கல்வெட்டுகளில் பொதுவாக குறிப்பிடப்பட்டுள்ள அவரது பெயர்?
Devanampiya Piyadasi. So answer option C.
அடுத்து சப் இன்ஸ்பெக்டர் தேர்வின் சாதனை வெற்றியாளர் Aarvam IAS அகாடமியின் மாணவர் எம் குமார் பாராட்டி கௌரவிக்கப்படுகிறார்.
84. பண்டைக்கால இந்திய பிரபஞ்சம் பற்றிய எண்ணங்களை பொறுத்து 4 யுகங்களின் சுழற்சியின் சரியான வரிசை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதுக்கு விடை வந்துட்டு சி. என்ன எப்படி வரிசைப்படுத்தலாம்னா கிரேதா, திரேதா, துவாபரா, கலி. 85. முந்தைய வேத இலக்கியத்தில் அதிகமாக குறிப்பிடப்பட்டுள்ள நதி சிந்து நதி. So answer option A. 86வது கேள்வி, முந்தைய சமண இலக்கியங்களின் அங்கமாக இல்லாத ஒன்று எது? விடை ஏ, தேரிகதா. 87. கீழ்கண்ட எவை பௌத்த சமயத்திற்கும் சமண சமயத்திற்கும் பொதுவானவை? இதற்கான விடை ஆப்ஷன் பி, 2, 3 மற்றும் 4. 2 என்ன சொல்லுதுன்னா வேதங்களின் ஆதிக்க போக்கினை அலட்சியம் செய்தன. 3 சடங்குகளின் திறனை மறுத்தன. 4 விலங்கு வதையினை எதிர்த்தன. 88வது கேள்வி, சரியான இணைகளை தேர்வு செய்க. இதற்கு வந்துட்டு ஆப்ஷன் டி தான் ஆன்சர். அனைத்துமே வந்துட்டு சரியாக பொருந்தி இருக்கு. என்னென்னு பார்த்தோன்னா குப்தர்கள் தியோகரர், சண்டேலர்கள் கஜுராகோ, சாளுக்கியர்கள் பதாமி, பல்லவர்கள் பனைமலை. 89வது கேள்வி, கீழ்கண்ட எந்த ஒரு வரி வடிவம் பண்டைக்கால இந்தியாவில் வலமிருந்து இடமாக எழுதப்பட்டது? Kharosthi. So answer option D. 90வது கேள்வி, கீழ்கண்ட எந்த ஒரு கல்வெட்டில் அசோகர் என்ற அவரது சொந்த பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி, மாஸ்கி மற்றும் கூர்சரம். 91. பண்டைக்கால இந்தியாவில் கீழ்கண்ட எந்த ஒன்று வணிகர்களின் அமைப்பாக இருந்தது? விடை டி, மணி கிராமம். 92. மகாயான புத்த சமயத்தில் போதிசத்வ அவலோகிதேஸ்வர் கீழ்கண்ட எவ்வாறு அறியப்படுகின்றார்? விடை ஆப்ஷன் சி, பத்மாபானி. 93. குப்தர்களால் விநியோகிக்கப்பட்ட வெள்ளி நாணயங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? ருபாகா. So answer option A. 94. சரியான இணைகளை தேர்வு செய்க. இதற்கு விடை வந்துட்டு டி, 1, 2, 3 மற்றும் 4. ஸோ நாலுமே வந்துட்டு கரெக்டாக தான் பொருந்தி இருக்கு. என்னென்னு பார்த்துருவோம். வராக மிக்ரர், இதுக்கு வந்துட்டு பிரகத் சமிக்தா. விசாக தத்தர் தேவி சந்திரகுப்தம். சூத்ரகர் மிருச்ச கடிதம், பில்ஹாகர், விக்ரமங்கதேவ சரிதம். 95வது கேள்வி, அசோகரது பெரும்பாறை கல்வெட்டுகளில் சங்ககால அரசுகளை பற்றியும் கூறுகின்ற கல்வெட்டுகள் யாவை? ஆன்சர் ஆப்ஷன் டி 2 மற்றும் 14. 96. அநேக கிரேக்கர்கள், குஷானர்கள் மற்றும் சாகர்கள் இந்து சமயத்தை விட பௌத்த சமயத்தினையே விரும்பி வரிந்து கொண்டார்கள். ஏனென்றால்? ஆன்சர் ஆப்ஷன் சி இந்து மதம் அதிகமான சாதிகளை கொண்டிருந்தது அவர்களை ஈர்க்கவில்லை. 97. கீழ்கண்ட எந்த இணைகள் சரியாக இணைக்கப்பட்டுள்ளன? ஆன்சர் டி தான், அனைத்தும். என்னன்னா புத்த சரிதம் அஸ்வகோசர், முத்திர ராட்சசம் விசாகதத்தர், ஹர்ஷ சரிதம் பானபட்டர், ராஜதரங்கினி கல்ஹானர். 98. இந்தியாவில் உருவான கீழ்கண்டவற்றின் சரியான காலவரிசையை தேர்ந்தெடு. Answer D 4, 3, 2 and 1. So எப்படி வரிசைப்படுத்தியிருக்காங்கன்னா, நகர பண்பாடு, இரும்பு ஏர்முனை, முத்திரையிடப்பட்ட வெள்ளி நாணயங்கள், அப்புறம் தான் தங்க நாணயங்கள். 99. கீழ்கண்ட எந்த இணைகள் சரியாக இணைக்கப்பட்டுள்ளன? ஆன்சர் டி 1, 2 மற்றும் 3. 1 என்னன்னா லோத்தல் பண்டைய கப்பல் கட்டும் தளம், சாரநாத் புத்தரது முதல் போதனை, நாலந்தா பௌத்தர்களின் கல்விக்கான பேரவை கூடம். 100வது கேள்வி, இந்தியாவிற்கு வருகை தந்த கீழ்கண்டவர்களின் சரியான கால வரிசை. Answer option A 3 1 2 4. So 3 வந்துட்டு மெகஸ்தனஸ், 1 வந்து ஃபாஹியான், ஜசிங், அப்புறம் தான் யுவான் ஸ்வாங். இந்த கேள்வியோட இன்றைய நிகழ்ச்சி நிறைவு பெறுது. ஆர்வம் ஐஏஎஸ் அகாடமியின் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மீண்டும் நாளைக்கு சந்திப்போம்.